பேசியும் கொள்கிறாய், பேசாமலும் கொள்கிறாய், கூடவும் செய்கிறாய், தனித்தும் விடுகிறாய், காக்கவும் வைக்கிறாய், காத்தும் நிற்கிறாய். தொடமுடியாத வானவில்லின் வண்ணங்களை மட்டும் ரசிப்பது போல் தரமுடியாத உன் இதயத்தில் ஒரு ஓரம் வசிக்க விடுவாயா? சின்னதாக கண் சிமிட்டு இரவலாக என்னைத் தருவேன். சிறிதாக தலையாட்டு என் மொத்தம் எழுதித் தருவேன். மேகங்கள் போலே நீ நகர்ந்து நகர்ந்து செல்கின்றாய். ஆகாயம் நானாவேன், நீ எங்கே ஓடி ஒளிகின்றாய்? காற்றாகினேன் உனக்குள் நுழைய, கவியாகினேன் உன்னை எழுத, தீயாகினேன் நீ வந்து அணைக்க, பனியாகினேன் நீ என்னுள் உறைந்து போக. நான் என்ன என்ன செய்த போதும் திருப்பி நீ தராவிடிலும் திரும்பி ஒரு முறை பார்த்துப்போ, என் வாழ்வு மோட்சம் அடையட்டும்.